இறைவனுக்கு நன்றி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டில் பல வெற்றி படங்கள் வந்தது. அவற்றில் ஒன்று பட்டிக்காடா பட்டணமா. கிராமத்து கலாச்சாரத்தின் மேன்மையை பெருமையை பொங்க எடுத்துச் சொன்ன படம் இது. முழுக்க முழுக்க கிராம பின்னணியுடன் பாமர மக்களை கவரும் விதத்தில் யதார்த்தமாக கதை பின்னப்பட்டிருந்தது. இதில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஒரு கிராமத்தானாகவே வாழ்ந்து காட்டியிருந்தார். பட்டிக்காட்டின் பண்பாடு காத்த இப்படம் சிவாஜியின் செல்வாக்கை குக்கிராமங்கள் வரை கொண்டு சென்றது. சிவாஜி முழுக்க முழுக்க கிராமிய பின்னணி கொண்ட கதையில் நடித்தது. அது சூப்பர் ஹிட் படமாக அமைந்தது. இதுதான் முதல் தடவை. எனவே அவரது புகழ் பட்டி தொட்டி எங்கும் பரவியது. படத்தின் முன்பகுதியில் மூக்கையனாக வேட்டி, ஜிப்பா, குடுமி, கடுக்கன், முறுக்கு மீசை என மதுரை மண்ணுக்கே உரிய கம்பீரம் குறையாத கிராமத்து மனிதனாக சிவாஜி வலம் வருகின்றார். அப்போது கிராமிய நாயகனை கண்முன்னே நிறுத்தும் அவரது வேட பொருத்தமும் யதார்த்த நடிப்பும் நம்மை கவர்கின்றன. பட்டவர் பின்பகுதியில் முகேஷ் என்கின்ற பெயருடன் ஹிப்பி பேண்ட் சட்டை என நவநாகரிக வாலிபனாக நடை உடை பாவனைகளை மாற்றிக்கொண்டு கதாபாத்திரமாகவே மாறியிருந்தார். கிராமத்து மனிதனாக நவநாகரிக இளைஞனாக மாறுபட்ட தோற்றத்தில் சிவாஜி யதார்த்தத்தின் எல்லைக்குள் நின்று நடித்து பிரமிக்க வைத்திருந்தார். ஆணவக்கார பெண் கதாபாத்திரத்திற்காகவே அவதாரம் எடுத்து வந்ததைப் போல இருந்தார் ஜெயலலிதா. இதில் கணவனின் கட்டுப்பாட்டுக்குள் வராத ஒரு அடங்கா பிடாரி கேரக்டர் அவருக்கு ரொம்பவும் இயல்பாக செய்திருந்தார். அம்மா கதாபாத்திரத்தில் அறிமுக நாயகி சுபா நடித்திருந்தார். வி கே ராமசாமி சுகுமாரி ஜோடியில் நடிப்பு மனதில் பதிந்தது. படத்திற்கு காமெடி காட்சியும் மிக பொருத்தமாக சிறப்பாக இருந்தது. M R R Vasu Manorama நகைச்சுவை ஜோடி இன்று வரை இதன் காமெடி காட்சிகளை மக்கள் நினைத்து ரசிக்கும்படி வைத்திருந்தனர். இன்னொரு பலம் சேர்த்தது எம் எஸ் விஸ்வநாதன் இசையும் கண்ணதாசன் பாடல்களும் இதற்கு இதயமாக பொருந்தியது. அம்பிகையே ஈஸ்வரியே, நல்வாழ்த்து நான் சொல்வேன், கேட்டுக்கோடி உரிமை மேளம், அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு போன்ற பாடல்கள் ரசிகர்களை ஈர்த்தன. அது மட்டுமல்ல, பட்டி தொட்டி எங்கும் அது பரவி மாபெரும் வெற்றியை கொண்டு வந்தது பாடல். திலகம் சிவாஜியின் சூப்பர் ஹிட் படவரிசையில் இடம் பிடித்த இந்த சரித்திரம் படைத்த திரைப்படத்திற்கு அந்த ஆண்டின் சிறந்த படமாக மத்திய அரசால் அங்கீகாரம் செய்யப்பட்டு தேசிய விருதுக்கான வெள்ளிப்பதக்கமும் கிடைத்தது. அருண் பிரசாத் மூவிஸ் சார்பாக பிரபல இயக்குனர் பி மாதவன் இயக்கி தயாரித்திருந்தார் இந்த படத்தை. இதன் கதை வசனகர்த்தா பாலமுருகன் எழுதியிருந்தார். Sivaji, Jayalalithaa, V K Ramasamy, Sukumari, M R R Vasu, Manorama, S N Lakshmi, Gandhimathi போன்ற அறிந்த முகங்களுடன் சுபா என்கின்ற புதுமுகமும் அணிவகுத்து நின்றார். இந்தியா கிராமங்களில் வாழ்கிறது என்று மகாத்மா காந்தி சொன்ன வாக்குக்கு ஏற்ப இந்த கதை கிராமங்களின் அழகை சொன்னது. பட்டணமா படத்தின் கதை சுருக்கம் பார்ப்போம். சோழவந்தான் கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி மூக்கையன் பயிர் தொழிலை உயிர் தொழிலாகவே கருதுபவன். கிராமத்து கலாச்சாரத்தின் அடையாள சின்னமாக இருப்பவன். நாட்டின் முதுகெலும்பாக நிற்பதே பட்டிக்காடுதான், தமிழனின் பண்பாடு அங்கேதான் காக்கப்படுகிறது என்பது மூக்கையனின் கொள்கை. மூக்கையனின் தாய்மாமன் மகள் கல்பனா நவநாகரிக மங்கை, மேட்டுக்குடி வர்க்கத்தின் மேனாமினிக்கு பட்டணத்து பகட்டுத்தனங்களில் அடையாள சின்னமாக இருப்பவள். இப்படி எதிர்கொள்கை கொண்ட இளசுகள் இரண்டும் வாழ்க்கை ஒப்பந்தம் செய்து கொண்டபோது அங்கே கருத்து மோதல் உருவாகி குடும்பத்தில் புயல் வீசுகிறது. ஏற்கனவே பட்டிக்காட்டு மருமகனை கசப்புடன் ஏற்றுக்கொள்ளாத மாமியார் இந்த கருத்து வேறுபாட்டை பயன்படுத்தி மூக்கையனிடமிருந்து தன் மகளை விடுதலை பெற்று விடுகின்றார். ஆனால் மாமியார் செய்த தவறுக்கு மகளை தண்டித்து விட வேண்டாம் என தாய்மாமன் மூக்கையனிடம் கெஞ்சுகின்றார். மூக்கையன் ஒரு முடிவுக்கு வருகிறான். தன் வழிக்கு ஒத்து வராத மனைவியை திருத்தி காட்டுவதற்காக அவன் நவநாகரிக மனிதனாக மாறுகிறான். குடுமி, கடுக்கான், வேட்டி, ஜிப்பா, முரட்டு மீசை போன்ற கிராமத்தானின் அடையாளத்தை உதறிவிட்டு ஹிப்பி பேண்ட் சட்டை என நடை, உடை, பாவனைகளில் நாகரிகத்தின் அடையாளத்துடன் அழகான வாலிபனாக வலம் வருகின்றான் மூக்கையன். முகேஷ் என்ற பெயரில் முப்போது அவளது அன்பை பெற்று அவளது வழியிலே போய் திருத்தி காட்டுகின்றான். பட்டிக்காட்டின் பண்பாடு ஒழுக்கத்துக்கு தலைவணங்கி மனம் மாறுகிறாள் மனைவி. போலி நாகரிகத்தை பண்பாடு மாறாத கிராமிய கலாச்சாரம் வெற்றி கொண்டது. கிராமத்து கலாச்சாரம் காத்து நின்ற பட்டிக்காடா பட்டணமா மாபெரும் வெற்றி பெற்றது. நடிகர் திலகத்தின் மாறுபட்ட நடிப்பு இந்த படத்திற்கு மிகப்பெரிய பலம் சேர்த்தது. ஒரு கிராமத்தானாகவும் ஒரு நவநாகரிக வாலிபனாகவும் வாழ்ந்து காட்டினார் நடிகர் திலகம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.